மத்தியிலே கடந்த 10 ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்திலே இருந்து வரக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சொல்லிய வாக்குறுதிகளை எதுவும் நிறைவேற்றாமல் இழுத்தடித்து செய்து பொய்யாக்கி வருகிறது. மாறாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனையும் நீங்கள் வங்கி கணக்குகளை உடனடியாக ஜீரோ பேலன்ஸிலே நீங்கள் தொடங்குங்கள் என்று சொல்லி வங்கி கணக்கை தொடங்க வலியுறுத்தினார்கள். தொடர்ந்து இப்பொழுது வங்கி கணக்கிலே போதிய பணம் இல்லை என்ற காரணத்திற்காக மட்டும் 22,000 கோடி ரூபாய் ஏழை பாழைகளிடமிருந்து இன்னைக்கு பிடித்து பண்ணி வசூல் செய்திருக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமை என்பது இந்தியாவிலே அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. இந்த பாஜக அரசினுடைய ஆட்சியிலே 7.5 லட்சம் கோடி ரூபாய் நிதி என்பது கையாடல் செய்யப்பட்டுள்ளது என்று சொல்லி சிஐஜி ஒரு அறிக்கையினை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறது. அதிலே ஆயுஷ்மான் திட்டத்தின் கீழ் லட்சக்கணக்கான போலி நபர்களுடைய பெயர்களை பதிவு செய்து கோடிக்கணக்கான ரூபாய் என்பது ஊழல் செய்யப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தமட்டிலே மத்தியிலே இருக்கக்கூடிய narendra modi அவர்கள் ஒக்கி புயல், மிஜா புயல் காலகட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், கடலிலே சென்று மீன் பிடிக்க சென்ற மீனவ தொழிலாளிகளை அவரை மீட்பதற்கு கூட நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர்களை பார்த்து ஆறுதல் சொல்லக்கூடிய இந்த பக்கத்திலே வரவில்லை. குறிப்பாக சமீபத்திலே 3 மாதங்களுக்கு முன்பாக பெய்த பெருமழையிலே பெரிய அளவில் ஒரு மழை சேதம் என்பது திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஏற்பட்டது. அதை பார்ப்பதற்கு கூட வரவில்லை. ஆனாக அதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நிதியமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், இதை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது, அதற்கான பாதிப்புகள் என்பது வரவில்லை என்று சொல்லி ஒரு சல்லிக்காசு கூட அவர்கள் நிதி என்பது, நிவாரண நிதி என்பது கொடுக்கவில்லை. இன்றைக்கு தினம் அவர்கள் விவசாயிகளுக்கு 3 மாதங்களுக்கு ஒரு முறை 2000 ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொல்லி சில பேருக்கு கொடுக்கிறார்கள். அது உண்மையான விவசாயிகள் அல்ல. ஆகவே இன்னைக்கு மக்களுக்கு எதிரான அனைத்து வேலைகளையும் இன்றைய தினம் செய்து வரக்கூடிய மோடி சர்க்கார் அவர்கள் இன்றைய தினம் வெறுப்பு அரசியலை மட்டுமே விதைத்து மக்களை பிளவுபடுத்தி அதிலே அரசியல் ஆதாயம் காணுவதற்காகத்தான் அவர்களுடைய நடவடிக்கையும் அவருடைய அரசியல் போக்கும் இருக்கிறது என்பதை வேதனையோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
குமரியிலே வர்த்தக துறைமுகம் கொண்டு வருவேன் என்று சொன்னார்கள், வரவில்லை. குமரியிலே இன்றைக்கு வர்த்தக துறைமுகம் வந்திருந்தால் இன்றைக்கு நாம் வேலைவாய்ப்பிற்காக வேறு மாநிலத்திற்கு மாவட்டத்திற்கு செல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் இவர்கள் செய்திருக்கின்றது வெறும் புறவழி சாலை. புறவழி சாலையில் அவருடைய கார்ப்பரேட் நிறுவனங்களை கொண்டு வர வேண்டும், ரியல் எஸ்டேட் தொழில் வளர்க்க வேண்டியதுதான் அவர்களுடைய வேலையாக இருந்து கொண்டு இருக்கிறது. உள்கட்டமைப்பு வேலைகள் ஒன்றுமே நடைபெறவில்லை.
இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த 10 வருடங்களாக ஆண்டு வரக்கூடிய மோடி அரசு கடற்கரை மேலாண்மை சட்டம் வந்து இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடல் வளங்களை சூறையாடி தனியாருக்கு கொடுக்கக்கூடிய அளவிலையும், இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய கடற்கரையை வந்துட்டு கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொள்ளையடிக்கிறதுக்கு வழிவகுக்கக்கூடிய அளவிலும் மீன் பிடிக்கக்கூடிய உரிமையை வந்துட்டு பறிக்கக்கூடிய வகையில் பெரிய பெரிய கப்பல் நிறுவனங்கள் கோடிக்கணக்கான இந்திய மீன் வளங்களை வந்துட்டு கொள்ளையடிக்கக்கூடிய இந்த கடற்கரை மேலாண்மை சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. bjp ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் கன்னியாகுமரி மாவட்ட மக்களோட ஆசையாக இருக்கிறது.
ஆனால் தமிழர்களுக்கான உரிமைகள் எதையுமே இந்த மோடி அரசாங்கம் செய்யவில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா நாங்கள்லாம் வந்து நிறைய விஷயங்களில் பாதிக்கப்பட்டிருக்கோம். இன்றைக்கி விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், பெட்ரோலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கங்களேன், எங்களால் வந்து இங்கே தமிழ்நாட்டில் சமாளிக்க முடியல. மீண்டும் அவர் வந்து இந்த வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக வரக்கூடாதுங்கிறது எங்களுடைய நோக்கம். திருப்பியும் அவர் மோடி பிரதமராக வந்தார்னா தமிழ்நாடல்ல இந்த இந்தியாவை காப்பாற்றுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
இப்போ அந்த ஸ்டெர்லைட் படுகொலை எடுத்துக்கிட்டோம்னா, ஸ்டெர்லைட் வந்து அவங்களுக்கு எவ்வளவு எலெக்ஷனுக்கு வந்து எவ்வளோ ஃபண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வெளியே தெரிஞ்சு வந்ததுனால தான் அந்த ஸ்டெர்லைட் படுகொலையை நம்ம வந்து bjp சொல்கிறத கனெக்ட் பண்ணிக்கிறோம். அப்போ அதுலேருந்து தெரியுது இவங்க எவ்வளோ மக்களுக்கு எதிராகவும் கார்பரேட்டுக்கு ஆதரவாகவும். இவங்க சும்மா சொல்லலாம், நாங்கள் வந்து மக்களுக்கு ஆதரவானவங்க தான், நாங்கள் கார்பரேட்டுக்கு எதுவும் பண்ணல, அதோட மக்களுக்கு தான் பண்ணியிருக்கோம் இவங்க சொல்லலாம். ஆனால் நம்ம எடுத்து பார்க்கும்போது இவங்க வந்து எவ்வளவு தூரம் மக்களுக்கு எதிரான ஒரு அரசாங்கமாக இருக்காங்கன்னு தெரியுது.
பாமர மக்கள் அத்தனை பேருமே வந்து நடுத்தெருவில் நிற்க வச்சார். எனக்கு எக்ஸாம்பிள் வந்து நான் ஒரு தடவை கோயம்புத்தூர் போயிருந்தேன். அப்போ வந்து என்கிட்ட பாக்கெட்டில் 500 ரூபா தான் இருந்தது. ஒரு நண்பரை சந்திக்கிறதுக்காக போயிருந்தேன். அப்போ பார்த்தா நண்பர் சொன்னார், சார் நீங்கள் ஏதாச்சும் 500 ரூபா 1000 நோட்டு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து மாற்றிக்கிங்க அப்படின்னாரு. ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை மோடி ஐயா மாற்றிட்டாரா. எப்படிங்க அது வந்து நாடாளுமன்றத்துலலாம் அது வந்து பர்மிஷன் கேட்பாங்க, அப்புறம் வந்து ரிசர்வ் பேங்க் வந்து பர்மிஷன்லாம் கொடுக்கும், எப்படி அதெல்லாம் வந்து நடக்க சாத்தியமே இல்லைங்க. அட நீங்கள் ஒன்றுங்க ஊர் வளங்கள்லாம் அதாங்க பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் போயிட்டு இமீடியட்டாக மாற்றுங்க அப்படின்னாரு. நான் எங்கே மாற்றுறது? பக்கத்தில் ஒரு டிஃபன் கடை ஒன்று இருந்தது, அது கையேந்தி பவன். அங்கே போனால் எல்லா பேருமே வந்து இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. என்கிட்ட இருக்கிறது 500 ரூபா, சரி சாப்பிட்றது கூட என்கிட்ட காசு இல்லை. அப்போ சரி 500 ரூபா கொடுத்தா 500 ரூபாலாம் செல்லாது அப்படின்ட்டானுங்க. என்னடா மறுபடியும் அவங்கள்ட்ட கேட்டால் இது மாதிரி பேங்கில் ரயில்வே ஸ்டேஷனில் மாற்றலாம் அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல, அன்றைக்கி நைட்டு சாப்பிடல நான். காலையில் 6 மணிக்கு ஒரு ட்ரெயின் ஒன்று இருக்கும். அங்கே போனால் பார்த்தா அவ்வளோ கூட்டம், எல்லாம் க்ரௌடு, எல்லாம் 1000 ரூபா 500 ரூபா வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ டிக்கெட் எடுத்துடலாம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கேன். ஒரு வயசான பாட்டி, அம்மா கூட இல்லை, அவங்க வந்து முடியாதவங்க. அவங்க எப்போ அந்த 1000 ரூபா கொடுத்து டிக்கெட் எடு மாற்ற முடியுமா, மாற்றி என்கிட்ட கொடுப்பா அப்படிங்கிறாங்க. அம்மா இது மாதிரி வந்து எல்லா பேருமே 500 1000 ரூபா நோட்டு தான் வச்சு நின்றுட்டு இருக்கானுங்க, நீங்கள் கொடுங்க, நான் சப்போஸ் கவுண்டரில் கொடுத்து பார்க்குறேன், கொடுக்கல அப்படின்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு கவுண்டர் வரலையும் போயிட்டு 500 ரூபாயே அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வாங்கலை. எப்படி வந்து இந்த 1000 ரூபா நோட்டை என்னால் மாற்ற முடியும்? அந்த அம்மாட்ட திருப்பி வேணா பார்த்தா மோடியை வந்து இந்த அம்மா வந்து சபிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து முட்டாள்தனமான திட்டங்களை வந்து திடீர் திடீர்னு அனௌன்ஸ் பண்ணுறது, அதாவது எந்த உரையாடல்களுமே இல்லாத சட்டங்களை வந்து திடீர்னு ஏற்றுறது, இந்த மாதிரி தான் வந்து அவர் 10 ஆண்டு காலம் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா வந்து மோடிக்கு முழுக்க முழுக்க வந்து ஒரு எதிர்ப்பான மாநிலம். அவர் எத்தனை ரோட் ஷோ நடத்தினாலும் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, ரோட் ஷோ போயிட்டு இருக்கும்பொழுது கூட்டம் இல்லை, பின்னாடி அண்ணாமலை நின்றுட்டு எல்லாம் வந்து ரெண்டு கையும் வீசுறாரு, வாங்க பின்னாடி நிற்கிறவங்க வாங்க முன்னாடி போங்க போங்கன்ட்டு. மோடி திரும்பி பார்த்து ஒரு ரியாக்ஷன் கட் பண்ணுறாரு, என்ன ஐயா என்னடா கூட்டமே இல்லை ஒன்றும் இல்லை, என்ன ரோட் ஷோலாம் வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கே அப்படின்ட்டு. அதனால அந்த bjp கட்சிக்காரங்களாம் அந்த ரோட் ஷோ வந்து தமிழ்நாடு ஃபுல்லும் நடத்துகிறாங்க. என்ன தான் பண்ணினாலும் தமிழ்நாட்டோட சித்தாந்தம் வேறு, வட இந்திய சித்தாந்தம் வேறு. இங்கே எதுவுமே வந்து bjpக்கு எதுவுமே நடக்க போகிறதில்ல. இங்கே உள்ள மீடியாக்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம், bjp வளர்ந்துருக்கு, 18% வாக்கு இருக்குது அப்படின்ட்டுலாம். இப்போ அந்த பார்லிமெண்ட் தேர்தலில் அவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சு போயிடும்.
ஏன் நாம் பேச வேண்டும்? ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்திலே எந்த பரிசோதனை முயற்சிகளும் செய்வதற்கு நேரமில்லாத ஒரு காலகட்டத்திலே ஒரு இறுதி களத்தில் இந்திய வாக்காளர்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கிறது. நாம் இந்தியர்கள், இந்திய மக்கள், நம்மிடத்திலே ஏராளமான பண்பாடுகள் உண்டு, நுட்பமான பண்பாடுகள் உண்டு. இவைகள் அனைத்தும் காக்கப்படுவதுதான் இந்த நாட்டினுடைய அழகான ஒரு முகமாகும். ஒரு அரசியல் சக்தியாக நம்மை ஆள விரும்புகிறவர்கள் நம்மீது பேரன்பின் கருணைகளை பொழியாமல், நம்மை மிக இயல்பாக வழிநடத்தாமல் நம் மீது அதிகாரம் செலுத்துகிறார்கள். நம்மை பிரித்து ஆளுகிற ஒரு சூழ்ச்சியை செய்கிறார்கள். எப்போதும் நம்மை அலைகழிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறார்கள். இதனால் அவர்களுக்கு என்ன பிரதிபலன் நிகழ்ந்து விடப் போகிறது? மாறாக அவர்கள் ஒரு கருணையாகவும் அன்பாகவும் இந்த தேசத்தை வழிநடத்துவார்கள் என்று சொன்னால் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று நாம் சிந்தித்து பார்க்கிறோம். நாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய இந்த சிந்தனை என்பது அவர்கள் சிந்திக்க மாட்டார்களா என்று ஒரு கேள்வி வருகிறது. ஆனால் அவர்கள் சிந்திப்பதாக இல்லை. அவர்களுடைய அடிப்படை என்பதே ஒரு வெறுப்பரசியலாக தொடர்ந்து ஒரு 10 ஆண்டு காலமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு பல்வேறு திட்டங்களை பற்றி பேசுகிறோம், அல்லது பல்வேறு விதமான நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி பற்றி எல்லாம் பல பேர் பேசியிருப்பார்கள். ஆனால் பண்பாட்டு நெருக்கடி என்பது மிக ஒரு காத்திரமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு சராசரி மனிதர்களுடைய உணவு, உடை, கலாச்சாரம், மொழி, அவர்களுடைய வட்டார தன்மை எல்லாவற்றின் மீதும் ஒரு மறைமுகமான யுத்தம் தொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவை எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து ஒரு ஒற்றை அடையாளத்தின் மீது கொண்டு வந்து நிறுத்துகிறது. ஒரு பாசிசத்தினுடைய முகமாக மாறிவிடும். அது மெல்ல மெல்ல இப்போது அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படையை தகர்த்து இந்த இந்திய தேசத்தினுடைய முகம் என்பதை அது சிதைக்க முற்படுகிற ஒரு சூழலாகவும் இப்போது இருக்கிறது.
எனவே இந்த நாம் ஆளுகிறவர்களை பரிசீலிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நிறைய ஊழல் அல்லது நிறைய முறைகேடுகள் இவைகளை பற்றியெல்லாம் பொதுவாக அரசியல் தளங்களிலே பலரும் பலவிதமாக கருத்துக்களை சொல்வார்கள். இந்த அரசாங்கம் என்பது ஒரு 10 ஆண்டு காலமாக குடிமக்களை ஒரு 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 கரும்பு இயந்திரத்துக்குள்ளே இட்டு புளிகிறதை போன்ற ஒரு சக்கையாக அவர்களை புறந்தள்ளுகிற ஒரு செயலை செய்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து வந்திருக்கிறோம். எனவே இந்த தேர்தல் என்பது இந்திய ஜனநாயகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வாய்ப்பாக இருக்கிறது. இது ஒரு இறுதி வாய்ப்பு என்று கூட இன்றைக்கு பல பேரும் கணித்து சொல்லுகிறார்கள். இந்த வாய்ப்பை நாம் இழந்து விடுகிற பொழுது இந்தியா என்பது அதனுடைய நிஜமான முகத்தை இழந்து வேறொரு அதிபர் அது போன்ற தன்மைக்கு போய்விடக்கூடிய சாத்தியங்கள் இருப்பதையும் பல ஆய்வாளர்கள் பேசி வருவதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்று சொன்னால், ஒரு குற்றம் இழைப்பவர்களுக்கு குற்ற உணர்வு என்பது மிக முக்கியமானது. ஆனால் சமீப காலமாக இந்த நாட்டில் குற்ற உணர்வு இல்லாமல் பல குற்றங்கள் இழைக்கப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். ஒரு தேசம் என்பது அதனுடைய ஒரு இயற்கையை போலத்தான். இயற்கை நிறைய அம்சங்களை கொண்டிருக்கிறது. அதனுடைய பேரம்சங்கள் இருக்கிறது, அதனுடைய சிற்றம்சங்கள் இருக்கிறது, இப்படி ஏராளமான அம்சங்களை கொண்டிருக்கிறது. இந்த எல்லா அம்சங்களும் இணைந்துதான் ஒரு ராஜ்யம் என்பது அழகு பெறுகிறது. அவைகளெல்லாம் இணைந்திருக்கிற பொழுதுதான் அங்கு வாழ்கிற மக்கள் பன்முகத்தன்மையோடு எல்லாவற்றையும் சுவீகரித்துக் கொள்ள முடியும். இவை எல்லாவற்றையும் அழித்துவிட்டு ஒற்றை அடையாளம் என்பது ஒரு பெரும் அதிகாரத்தினுடைய குரலாக மாறும். அதிகாரத்தினுடைய குரல் என்பது எப்போதும் அதனுடைய குடிமக்களுடைய குரல் வலையை நசுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வாறான ஒரு சிந்தனையுடைய அடிப்படையிலே இன்றைக்கு இந்த நாடு இன்றைக்கு இதுவரையிலும் சுதந்திர விடுதலை இந்தியாவில் இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு தேசம் என்பது தத்துவம், ஒரு தலைமை என்பது தத்துவம். இங்கே தத்துவம் ஒழிக்கப்படுகிறது. ஒரு தனி மனிதர்கள், சில குறிப்பிட்ட மனிதர்கள் இந்த ஒட்டுமொத்த நாட்டை கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு பெரிய ஆபத்தாக இருக்கக்கூடியதை நாம் பார்க்கலாம். ஒரு காலத்திலே இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் கலையாக, மொழியாக, பல்வேறு விதமான பண்பாடுகளோடு எவ்வளவு ஒற்றுமைகளாக இருந்தார்கள் என்பதையும், எவ்வளவு அன்பான பிரதேசங்களில் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நாட்டினுடைய இன்னொரு பகுதியாக இருக்கக்கூடிய வடமாநில பகுதிகளை பார்த்தோம் என்று சொன்னால் தினமும் வன்முறைகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. பெண் என்கிறவள் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்பட்டு எல்லா ஒடுக்குமுறையும் அவர்கள் மீது நிகழ்த்தப்படுகிறது. பெண் மீது எல்லா ஒடுக்குமுறையை நிகழ்த்துவதற்கான அனுமதி பெற்றவர்களைப் போல அவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக பழங்குடியினர், தாழ்த்தப்பட்டவர்கள் இவர்கள் அல்லது சிறுபான்மையினர், இவர்களெல்லாம் திட்டமிட்டு யார் வேண்டுமானாலும் என்ன செய்யலாம் என்கிற அளவிலே திட்டமிட்டு கலவரங்கள் உருவாக்கப்படுகிறது, திட்டமிட்டு பிரச்சனைகள் செய்யப்படுகிறது. இந்த பிரச்சனைகளுடைய அடிப்படையிலே தங்களுடைய இருப்பை நிலைநிறுத்திக் கொள்கிறார்கள்.
ஒரு கன்சாலிடேட்டனுக்காக, ஒரு ஒருங்கிணைப்புக்காக பலவற்றை சிதைக்கக்கூடிய போக்கு இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. இந்த 10 ஆண்டு காலத்தில் அந்த சிதைவுகள் எல்லாம் இன்றைக்கு சிதிலமடைந்து கிடக்கிறது. உலகம் மிக துயரத்தோடு இந்தியாவை இன்று கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையும் இருக்கிறது. இவைகள் மாற வேண்டும். இவைகள் மாறுவதற்கு நிஜமான மக்களாட்சி தத்துவமாக மக்கள் கூடி ஆட்சி செய்கிற, மக்களுக்கான அதிகாரம் மக்களிடமிருந்து மக்களே அதனுடைய இறுதி எஜமானர்கள் என்கிற ஒரு வடிவம் இன்றைக்கு உருவாக வேண்டும். அப்படி உருவாகவில்லை என்று சொன்னால் இந்த நாடு நாம் கற்பனை செய்து கொள்ள முடியாத அளவுக்கு பெரும் துயரங்களை நோக்கி போய்விடக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு யாரும் பேச முடியாது. ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஒரு கொடூர சமூகத்தை திரும்ப கட்டமைக்க விரும்புகிறார்கள். நாம் பார்க்கலாம், நம்முடைய பழைய திருவிதாங்கூர் சமஸ்தானம் என்னவாக இருந்தது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை பற்றி விவேகானந்தர் பேசுகிற பொழுது சொல்லுவார்கள், அது ஒரு மனநோயாளிகளுடைய கூடாரம் என்று. இன்றைக்கு நாடை மனநோயாளிகளுடைய கூடாரமாக மாற்றுகிற ஒரு விஷயத்தைத்தான் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கக்கூடியதை நாம் பார்க்கலாம். ரொம்ப நிறைய சின்ன சின்ன விஷயங்களாக நாம் பார்க்கலாம். இப்போ எல்லாவற்றின் மீதும் அவர் தேர்தல் அரசியல் எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் பெறுகிற அந்த வேகத்தோடு அவர்கள் எல்லாவற்றையும் சிதைக்கிறார்கள். யாரும் கேட்க முடியாது. ஒரு முதலமைச்சர், மாநில முதலமைச்சர் கைது செய்யப்படுகிறார், இன்னொரு மாநில முதலமைச்சர் துரத்தப்படுகிறார், ஆதரவான குரல்கள் அரவணைக்கப்படுகிறது, எதிரான குரல்கள் எங்கிருந்தாலும் நசுக்கப்படுகிறது. இவைகளெல்லாம் ஜனநாயகத்தின் மீது விழுந்த கேலிக்கூத்துக்களாகும். ஒரு ஜனநாயக சக்தி என்பது அதன் நீதித்துவத்திலே இருக்கிறது, அதன் சமநிலையிலே இருக்கிறது, அதன் அதிகார பரவலாக்கத்திலே இருக்கிறது. ஆனால் அதிகாரம் குவிகிற பொழுது, நீதித்துவம் தன்னுடைய தன்மையை இழக்கிற பொழுது ஒரு நாடினுடைய நிலை என்பது நாம் கற்பனை செய்து கொள்ள முடியாது. உலக வரலாற்றிலே நாம் பார்த்திருக்கிறோம், ஒரு பெரிய எதேச்சதிகாரத்தோடும் பாசிஸ்டோடும் இருந்தவர்கள் என்னவானார்கள் என்று. ஆனால் அவர்கள் என்னவானார்கள் என்பதற்கு முன்னால் அவர்கள் போதுமான அளவுக்கு மிக திரும்ப எழும்ப முடியாத அளவுக்கு ஒரு தேசத்தை சிதைத்திருக்கிறார்கள் என்பது வரலாறு. நாம் அப்படியான ஒரு சிதைவுக்குள்ளாகி விடக்கூடாது என்கிற ஒரு காலகட்டமும் இன்றைக்கு முக்கியமானதாக இருக்கிறது. எனவே இந்த தேர்தல் என்பது கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஜனநாயகத்தை, அன்பை, ஒரு தேசத்தினுடைய அழகிய முகத்தை விரும்புகிறவர்களுக்கும் இவற்றை சிதைக்க விரும்புகிறவர்களுக்கும், இவற்றை சிதைத்து நிர்மூலப்படுத்த விரும்புகிறவர்களுக்கும் இடையே நடக்கிற ஒரு தேர்தல். ஆகவே தான் நாம் இதனை மீண்டும் ஒரு சுதந்திர பிரகடனமாக, சுதந்திர யுத்தமாக பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எனவே வாக்காளர் பெருமக்கள் மிக தீவிரமாக சிந்திக்க வேண்டும். இது ஒரு இன்றைக்கு தற்கால ஒரு பலன் அல்ல. நாம் இன்றைக்கு பார்க்கிற ஒரு சில பிடித்தங்களின் வாயிலாக அல்லது சில பேரை நசுக்குவதற்காக அதனுடைய சந்தோஷங்களை கொண்டாடுவதற்கான நேரம் அல்ல. நசுக்கி பழகியவர்கள் ஒன்றை நசுக்குவார்கள், அவை நசுக்கப்பட்டு முடிந்தவுடன் எஞ்சியிருப்பதை நசுக்குவார்கள். அப்படி நசுக்கி பழகியவர்களுக்கு தொடர்ந்து நசுக்குவதே ஒரு தொழிலாக இருக்கும். அப்போது இந்த நாட்டில் எல்லா தரப்பினரும் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு கொண்டே வருவார்கள் என்பதுதான் எச்சரிக்கை. அது கடைசி குடிமகனை விட்டு வைக்காது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அங்கு ஒரு வீடு தீப்பிடித்தெரிகிறது, நமக்கு பிரச்சனை இல்லை என்று கருத முடியாது. அந்த தீ மெல்ல இங்கும் பரவக்கூடிய அபாயம் உண்டு. சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. அப்படியான ஒரு தருணம் இன்றைக்கு ஒரு ஜனநாயகத்தில் தேர்தல் மூலமாக மட்டும்தான் கிடைக்கும். 5 ஆண்டுகள் நாம் அவற்றிற்காக காத்திருக்கக்கூடிய தருணம். எனவே இந்த தருணம் விடுபட்டு போனால் இன்னொரு 5 ஆண்டுகள் 5 ஆண்டுகளாக மட்டும் கடராது, அது ஒரு பெரும் யுகத்தை மாற்றுகிற ஒரு விஷயமாக மாறிவிடும். அது ஒரு நல்ல யுகமாக இருக்காது என்பதை நாம் யோசித்து பார்த்து ஒரு மிகச்சிறந்த முடிவோடு நாம் ஒரு தேர்தல் களத்தை அணுக வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறது.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.